நம்ம இந்த நூல் வந்து கலைஞரும் அருந்தமிழும் என்கின்ற அருமையான அந்த நூலை வந்து தொகுப்பாசிரியராக இருந்து நம்ம கோவிந்தராஜ் அவர்கள் சிறப்பான பணியை செய்திருக்கிறார். ஏறத்தாழ இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா கவிஞர்களுமே ஒரு சிறப்பான கவிதைகளை தந்திருக்கிறார்கள். 100 கவிஞர்கள் என்பது பெரிய சிறப்பு. என்ன சொல்லிட்டாரு, அடுத்த முறை அண்ணனை வச்சு ஒரு 500 கவிஞர்களையாவது நம்ம வச்சு சென்னையில் இதே மாதிரி ஒரு விழாவை நடத்துவோம் அப்படின்னு ஒரு சொல்லியிருக்காரு. அது முதல்ல வந்து எதையுமே நம்ம தொடங்குகின்ற பொழுது நாம் குத்து விளக்கு ஏற்றி தொடங்குவது வழக்கம். அந்த வகையில் நம்முடைய தயாரிப்பாளர் அவர்கள் இந்த விளக்கு ஏற்றி, அதுபோல் மேடையில் இருக்கின்றவர்கள் அனைவரும் சேர்ந்து குத்து விளக்கு ஏற்றி இந்த நூலை வெளியிடும்படி கேட்டுக்கொள்கிறோம். அண்ணன் அவர்கள் மரியாதைக்குரிய நம்முடைய மேனாள் ஓமலூர் சட்டமன்ற உறுப்பினர் தமிழரசு அவர்கள் புத்தகத்தை வெளியிட மேடையில் இருக்கின்ற அனைத்து நண்பர்களும் பெற்றுக்கொள்கிறார்கள். முதல்ல அது நான் கையில் எடுத்து.